ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, மீண்டுமாக இந்த நாளிலே உம்முடைய உவமையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசும். உம்முடைய உவமையின் வழியாக நாங்கள் ஒரு புதிய படிப்பினையை நாங்கள் கற்றுக்கொண்டவர்களாக இந்த இடத்திலிருந்து கடந்து செல்லுகின்ற அனுபவத்தை நீர் எங்களுக்கு தந்து வழி நடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாக ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமென். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக உங்களை நான் வாழ்த்துவதிலே நான் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த காலை தியானத்திலே வந்திருக்கின்றதான உங்கள் அனைவரையும் மூவொரு கடவுளின் திருப்பெயரினாலே அன்போடு கூட வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். மீண்டுமாக ஒரு உவமையின் வழியாக கடவுள் இந்த நாளிலே நம்மோடு கூட பேச வேண்டும் என்று சொல்லி ஜெப நிலையிலே நாம் காத்திருந்து கடவுள் படிக்க கேட்டதான பகுதியின் வழியாக நம்மோடு கூட என்ன காரியங்களை பேசப் போகின்றார் என்கின்றதான ஒரு மனதின் சிந்தனையோடு கூட காத்திருந்து ஒரு புதிய நம்பிக்கையோடு கூட இந்த இடத்திலிருந்து கடந்து செல்ல கடவுள் நமக்கு கிருபை தந்தருள்வாராக. அன்பானவர்களே, லூக்கா எழுதிய நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரம் வசனங்கள் முப்பதிலிருந்து முப்பத்தி ஏழு அடங்கிய பகுதிகளை இந்த நாளினுடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொள்வோம். ஒருவேளை இந்த பகுதி என்பது பல வழிபாடுகளிலே, பல நிகழ்வுகளிலே, நிறைய வேத பாட கூடங்களிலே, கூட்டங்களிலே நாம் அறிந்த ஒன்று நல்ல சமாரியன் கதை இல்லை, the Good Samaritan, the story of Good Samaritan. ஒருவேளை இந்த பகுதியின் வழியாக கடவுள் நம்மோடு கூட பேசுவது, இந்த பகுதியினுடைய துவக்கம் எங்கே அமைகின்றது என்று சொன்னால் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே அது துவங்குகின்றது. இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே ஒரு மறைநூல் அறிஞர், வேத பாரகர் இயேசுவானவரிடத்திலே வந்து ஒரு கேள்வியை கேட்கின்றார். என்ன கேள்வி கேட்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, what should I do to inherit the kingdom of God? What should I do to inherit the eternal life என்று ஒரு கேள்வி கேட்கின்றார். நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வதற்காக நான் என்ன செய்ய வேண்டும்? நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்வதற்காக நான் எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். ஒருவேளை அந்த மறைநூல் அறிஞருக்கு இருக்கின்றதான ஒரு பேராசை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்றதான ஆசை.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக நீ ஒரு காரியத்தை இழக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். Before we receive, we have to lose something, அல்லது we have to sacrifice something. நாம் பெற்றுக்கொள்வதற்கு முன்பதாக எதையாகிலும் ஒன்றை நாம் இழப்பதற்கோ அல்லது எதையாகிலும் ஒன்றை நாம் அர்ப்பணிக்கிறதற்கு நம்ம கடவுள் இந்த காலை நேரத்திலே நம்மை அழைக்கின்றார். அப்ப சொல்லும் பொழுது சொல்றாரு, போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது, அதில் நீர் என்ன வாசிக்கின்றீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக என்ன சொல்றாரு அப்படின்னீங்கன்னா, உன் முழு இருதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் நீ அன்பு கூறுவாயாக என்று சொல்லி எழுதியிருக்கின்றது அப்படின்றார். ஒருவேளை யூத முறைமையின்படியாக ரொம்ப ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ் என்ன செய்வாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, தன்னுடைய கைகளிலே தன்னுடைய கைகளிலே ஒரு ரிஸ்ட் பேண்ட் மாதிரி என்ன பண்ணிங்கன்னா சுற்றிக்குவாங்க. அதனுடைய பெயர் என்ன அப்படின்றாங்கன்னா ஃபிலாக்டரிஸ் என்று சொல்லி இதை அழைக்கின்றார்கள். ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். ஒன்று ஒன்று கழுத்துலையோ அல்லது கரங்களிலோ என்ன பண்ணிக்குவாங்க, அதை சுற்றி கொள்வார்கள். அது லெதர் தோல் பையினாலே உண்டான ஒரு பெட்டியோ அல்லது ஒரு சுருளோ அது இருக்கும். அதில் என்னென்னலாம் எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யாத்ராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து அடங்கிய திருவசனங்களை கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பாங்க, அதில் எழுதியிருப்பாங்க. யாத்ராகமம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து, அதுக்கப்புறம் பதினொன்றிலிருந்து பதினாறு அடங்கிய திருவசனங்கள் அதில் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும். உபாகமம் ஆறாவது அதிகாரம் நான்கிலிருந்து ஒன்பது அடங்கிய பகுதிகளை ஒருவேளை எழுதி வைத்திருக்கலாம். லேவியர் ஆகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை தன்னுடைய இருதயங்களிலோ அல்லது தன்னுடைய கரங்களிலோ அவங்க எழுதுவது அவர்களுக்கு வழக்கமாக இருக்கின்றது. ஒருவேளை கடவுளை மையப்படுத்தி வாழக்கூடியதான யூதர்களை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு அப்படின்னீங்கன்னா, கடவுளை மட்டும் நீ மையப்படுத்தக்கூடாது, உன் மீது நீ அன்பு செலுத்துவது போல பிறனிடத்திலேயும் நீ அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி திருச்சட்ட நூல் நமக்கு எழுதியிருக்கின்றது போல அதன்படி நீ கடைபிடிக்க இந்த நேரத்திலே நீ அழைக்கப்படுகின்றாய். நீ எப்பொழுது நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும், எப்பொழுது நிலைவாழ்வை உரிமை சொத்தாக்கி கொள்ள முடியும் என்று சொன்னால், எப்பொழுது உனக்கு அடுத்திருப்பவரை நீ அன்பு கூறுகின்றாயோ. கடவுள் மீது நீ அன்பு கூறுவது எல்லோருக்கும் பிடித்தமான ஒன்று.
கடவுளை நாம் நேசிப்பது என்பது நம் எல்லோருக்கும் விருப்பமான ஒன்று. முழு இருதயத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு அன்பு கூறுவது என்பது நம் எல்லோருக்கும் பிடித்தமானது ஒன்று. ஆனால் பிறர் மீது அன்பு வைக்கின்றது என்பது கொஞ்சம் நமக்கு என்ன ஆகும், it has a bitter experience இல்லை? ஆனால் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீ எவ்வளவுக்கு எவ்வளவு கடவுளை நேசிக்கின்றாயோ அதற்கு நிகராக உனக்கு அடுத்திருப்பவரையும் நீ என்ன பண்ணணும், நேசிக்க வேண்டும் என்று சொல்லி மிக அழகாக ஒரு பாடத்தை நமக்கு இந்த நாளிலே கற்றுக் கொடுக்கின்றார். ஒருவேளை இந்த பகுதியிலே நாம் ஒரு சில நபர்களை நாம் தியானிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவதாக அந்த பயனாளியை நாம் கூர்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். பொதுவாக எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகின்ற வழியானது கிட்டத்தட்ட இருபது மைல் தூரத்திற்கு அந்த அந்த நீண்ட ஒரு ரோடு அமைந்திருக்கின்றது. சாலையானது சாலையோர பிரயாணமாக அவர் செல்லுகின்றார். ஒருவேளை எரிகோ பட்டணமானது அந்த அங்கே இருக்கின்றதான டெட் சி சவக்கடலிலிருந்து இரண்டாயிரத்தி முந்நூறு அடி sea level, above the sea level, கடல் மட்டத்திலிருந்து இருநூற்று முந்நூறு அடிக்கு மேலாக அந்த பட்டணம் அமைந்திருக்கிறது. எரிகோ பட்டணமானது ஆயிரத்தி முந்நூறு அடி தூரத்திலே அமைந்திருக்கின்றது. ரொம்ப ஒரு குறுகலான ஒரு பாதை, கற்கள் நிறைந்த ஒரு பாதை, ஆபத்து நிறைந்த ஒரு பாதை. இந்த பாதையிலே அங்கே சொல்லுகின்ற பொழுது சொல்றாரு இயேசுவானவர் நேர்மை முப்பதாவது வசனத்திலே சொல்லும் பொழுது சொல்றார், அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிகோவுக்கு போகும் பொழுது கள்வர் கையிலே அகப்பட்டு கொண்டார். அவருடைய ஆடைகளை அவர் உரித்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விற்று போனார்கள் என்று சொல்லி பார்க்கின்றோம். எதற்காக அவ்வளவு குறுகலான பாதையை அவர் தேடி செல்ல வேண்டும்? ஏன் அவர் ஒரு ஆபத்தான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்கின்றதான ஒரு கேள்வியும் நமக்கு அமைகின்றது இல்ல? அது வருதா இல்லைங்களா? பொதுவா அவர் போயிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனா இவர் அந்த வழியாக பிரயாணப்பட்டு போகின்றார். பொதுவாக அந்த வழியை எதற்கு பயன்படுத்துவார் என்று சொன்னால் வணிகத்திற்காக பயன்படுத்துவார்கள். எதற்காக? வணிகத்திற்காக, ட்ரேடு பிஸ்னஸ் பண்றதுக்காக அந்த ரோடை என்ன பண்ணுவாங்க, பயன்படுத்தி கொள்வார்கள். ஒருவேளை அந்த பயணத்திலே ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, தன்னுடைய படையாட்களோடு கூட அந்த வழியிலே பிரயாணப்பட்டு போகின்ற ஒரு வழக்கம் அவர்களிடத்துல இருந்தது. அப்படி தனியாக போனாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்கள என்ன பண்ணிடுவாங்க, திருடர்கள் என்ன பண்ணிடுவாங்க, அவரை அடித்து அவரிடத்துல இருக்கின்றதெல்லாம் என்ன பண்ணிடுவாங்க, வழிபறி பண்ணுகின்ற ஒரு மிக ஆபத்தான ஒரு சாலை. இன்றைக்கும் கூட நீங்கள் ஆந்திரா பகுதியிலிருந்து வட மாநிலத்திற்கு போனோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு எல்லை ஒரு எல்லை இருக்கும். அந்த எல்லையில ஒரு பத்து பேர் பத்து வாகனங்கள் வந்தால் தான் என்ன பண்ண முடியும். அதுக்கப்புறம் ஒரு அந்த பத்து வாகனம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து போவாங்க. தனியாக போனாங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்கள அவங்களுடைய உயிருக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்துகின்றது. அப்ப இந்த நபர் எதற்காக சென்று இருக்க வேண்டும்? ஒரு வணிக ரீதியாக அவர் சென்று இருக்க வேண்டும். ஏன் அவர் அடிச்சு போட்டாங்கன்றது இன்னொரு கேள்வி. அவருடைய கரங்களிலே மிக விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாகிலும் வைத்திருக்கணும். அதனால அவர் என்ன பண்றாங்கன்னா, சும்மா சாதாரணமாக யாருமே அடிச்சிட மாட்டாங்க இல்லையா? உன் கையில நம்ம கையில எதுவுமே இல்லைன்னா அவனால் என்ன பண்ண முடியும்? எதுவுமே வழிபறி பண்ண முடியாது. அவன்கிட்ட ஏதோ ஒரு விலை மதிப்புள்ள ஒரு பொருள் இருந்திருக்கிறது. அங்கே அவருடைய ஆடைகளை அவர்கள் உரித்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராக விட்டு போனார்கள். முப்பத்தி ஓராவது வசனத்திலே பார்க்கின்ற பொழுது, குரு ஒருவர் தற்செயலாக அவ்வழியாக வந்தார், அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகி சென்றார் என்று பார்க்கின்றோம். இரண்டாவதாக அதே சாலை வழியாக ஒரு குரு ஒருவர் வருகின்றார். குரு ஒருவர் வருகின்ற பொழுது ஒருவேளை எருசலேம் தேவாலயத்திலே தன்னுடைய அந்த மத ரீதியான அந்த சடங்குகளை செய்வதற்காக அவர் என்ன பண்ணியிருக்கணும், அந்த வழி அருகே அவர் சென்று இருக்க வேண்டும். எரிகோவிலிருந்து எருசலேமுக்கு போகின்ற வழியாக அங்கே பார்க்கின்ற பொழுது எருசலேம் தேவாலயத்திலே மத சடங்குகளை செய்வதற்காக அவர் சென்று இருக்க வேண்டும். அவர் என்ன பண்றாருன்னா பார்த்துட்டு அவர் வேறு ஒரு பக்கமாக சென்று விடுகின்றார். ஒருவேளை அந்த பிரீஸ்ட் எண்ணாகமத்தின் புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தில் பார்க்கின்ற பொழுது அடிபட்டிருக்கிறாங்க அல்லது மரித்த நிலையிலே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்கள தொட்டுட்டாங்க அல்லது அதை பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு அது தீட்டாக கருதப்படுகின்றது. புரியுதுங்களா நான் சொல்றது? தீட்டாக கருதுகின்றார்கள். அப்போ ஒருவர் தீட்டு அடைந்து விட்டால் ஆலயத்துக்குள்ள என்ன பண்ண முடியாது, செல்ல முடியாது, ஆலயத்துக்குள்ளே போக முடியாது. அப்போ அவரால் அந்த மட மத சடங்குகளை செய்ய முடியுமா அப்படின்னு சொன்னால் அது ஒரு ஒரு கேள்விக்குறிதான். அதனால தனக்கு இருக்கின்றதான வாய்ப்பை கடவுளுக்காக வழிபாட்டை சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்றதான வாய்ப்பை நழுவ விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்ணிடுறாரு, அப்படி பக்கமாக சென்று விடுகின்றார். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் போறாரு, லேவியர் ஒருவர் செல்லுகின்றார். அந்த லேவியர் அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்திற்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகி சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் சென்று கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். சமாரியர் ஒருவர் அதே வழியாக செல்லுகின்றார்.
அந்த வழியாக போகின்ற பொழுது அவர் பார்க்கிறாரு, குத்துயிராக இருக்கின்றது, ரத்தம் வழிந்து கொண்டிருக்கிறது, அடிபட்டிருக்கிறாரு. அவரை பார்க்கின்ற பொழுது அவர் மீது பரிவு கொண்டவராக கடவுள் இந்த பகுதியிலே செயலாற்றுகின்றதை நம்மால் பார்க்க முடிகின்றது. யார் இந்த சமாரியர்? பொதுவாக யோவான் எழுதிய நற்செய்தி நூல் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க. யாரை சமாரியர் என்று சொல்லி அடையாளப்படுத்தினார்கள் யோவான்? அப்பொழுது யூதர்கள் அவருக்கு பிரதியுத்தரமாக, உன்னை சமாரியன் என்றும் பிசாசு பிடித்தவன் என்றும் நாங்கள் சொல்லுகிறது சரிதானே என்று சொல்லுகின்றார். அப்ப சமாரியன் என்று சொன்னால் யாரை சொல்றாங்க? யூதர்களுடைய பார்வை எப்படி இருந்தது? யாரு? இயேசு கிறிஸ்துவானவரை சொல்லுகின்றார்கள். நீ பிசாசு பிடித்தவன், நீ ஒரு சமாரியன் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை அழைக்கின்ற வழக்கத்திற்குள்ளாக யூதர்கள் கடந்து போனார்கள். அப்ப இந்த பகுதியிலே சமாரியன் என்று சொல்லுவது நம்முடைய அருள்நாதராகிய இயேசு கிறிஸ்துவை இது குறிப்பிடுகின்றது. அந்த இயேசு கிறிஸ்து அந்த குத்துயிராக இருப்பவர் மீது பரிவு கொண்டவராக இல்ல அவரை அணுகி காயங்களிலே திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். அந்த சமாரியனுக்கு எங்கிருந்து வந்தது எண்ணெயும் இல்ல திராட்சை ரசமும் எங்கிருந்து வந்தது? அப்ப அவரு ரெடியா எல்லாவற்றையும் ஆயத்தத்தோடு கூட எடுத்து செல்லுகின்றார். புரியுதுங்களா நான் சொல்றது? அந்த வழியா போகும்பொழுது நமக்கே தானே ஆயிடுச்சுன்னா நமக்கு என்ன பண்ணோம்? அட்லீஸ்ட் நமக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றதுக்காகிலும் நமக்கு ஏதாகிலும் வேண்டும் அல்லவா? அதற்காக தம்முடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக எடுத்து சென்றதான அந்த முதலுதவி கருவிகளை அங்கே குத்துயிராக இருக்கின்றதான அந்த நபருக்கு அதை என்ன பண்றாரு? பயன்படுத்துகின்றார். அப்ப தன்னுடைய உயிரை காட்டிலும் பிறர் உயிரை ஆண்டவர் என்ன பண்றாரு? நேசிக்கின்றவராக இருக்கின்றார். எனக்கு எதா ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு அடுத்திருப்பவரை நான் என்ன பண்ணணும்? உதவி செய்ய வேண்டும். எனக்கு அடுத்து இருப்பவருக்காக என்னுடைய உயிரையே நான் தியாகமாக கொடுக்க வேண்டும் என்கின்றதான நல்ல ஒரு அழகான ஒரு சிந்தனையை நம்முடைய அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, அதற்காக தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்மை போன்று ஒரு வழிபோக்கனை போன்று இன்றைக்கு நம்முடைய பிரயாணங்கள் ஆபத்தான பிரயாணங்களாக இருக்கின்ற பொழுதும் ஒரு ஒரு உயிருக்கு எந்த ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு பயணமாக இருந்தாலும் கூட, நல்ல சமாரியனாகிய இயேசு கிறிஸ்து நமக்காக பரிவு கொண்டவராக, நம் மீது பாசம் கொண்டவராக, நம் மீது அன்பு கொண்டவராக, நமக்காக சிலுவையிலே அவர் சிந்தின இரத்தத்தின் வழியாக நம்முடைய பாடுகளையும் நம்முடைய கஷ்டங்களையும் அவர் சுமந்து கொண்டது போல, இன்றைக்கு அந்த சிலுவையின் இயேசுநாதரை வழிபட்டு கொண்டிருக்கின்றதான நாம, ஆண்டவர் சொல்லுகின்றார், உன் மீது நீ அன்பு செலுத்துவது போல பிறனிடத்திலும் நீ அன்பு செலுத்த வேண்டும் என்று சொல்லி, எப்படி அந்த அந்த மறைநூல் அறிஞருக்கு, அந்த வேத பாரகருக்கு ஆண்டவர் சொன்னாரோ, அதே போன்ற ஒரு உவமையை வழியாக கடவுள் இந்த நாளிலே நம்மோடும் கூட ஆண்டவர் பேசுகின்றார். பிறர் மீது பரிவு கொண்டவர்களாக, பிறரை நேசிக்கின்றவர்களாக கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். எல்லா நிலைகளிலும் நாம் ஆயத்தத்தோடு இருக்க வேண்டும். குறிப்பாக இவர்களுக்கு இருக்கின்றதான ஒரு பழக்கம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ அந்த நபரை காப்பாத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை அந்த லேவியருக்கோ அல்லது குருவானவருக்கோ அந்த நபரை காப்பாத்திருந்தா அதனால அவங்களுக்கு என்ன லாபம் சொல்லுங்க? அவங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது. பொதுவாகவே யூதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கன்னா, யூதர் அல்லாதவர்களை, குறிப்பாக பெண்கள் பிரசவமாக இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கு அவங்களுக்கு என்ன இருக்காது, மனசு இருக்காது. ஏன்? அந்த அந்த பெண் பிரசவிக்கின்ற குழந்தை எந்த சூழ்நிலையில இருக்கும்? அதுவும் யூதர் அல்லாத ஒரு குழந்தையாக தானே பிறக்க போகுது. அதனால அவங்களுக்கு எந்த லாபமும் இல்லைல்ல. யூதர்களுக்கு யூதர்கள் மட்டும்தான் என்ன பண்ணணும், உதவி செய்ய வேண்டும் என்கின்றதான ஒரு மன சிந்தனை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதற்காக உலகத்திற்கு வரவில்லை. அவர் இந்த உலகம் முழுவதையுமாக தனக்காக ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக, இந்த உலகம் முழுவதையும் ரட்சிப்பதற்காகவே அவர் என்ன பண்ணாரு, இந்த உலகத்திலே பிறந்தார், வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்டதான ஒரு மனநிலை, யார் எனக்கு அடுத்திருப்பவர், who is my neighbour அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்முடைய இனத்தை சாராதவர்கள், நம்முடைய நம்முடைய வழிபாட்டு நிலையிலே இருப்ப இருக்காதவர்கள், அல்லது இன்னும் ஆழமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய சாதியை சாராதவர்கள், நம்முடைய இனத்தை சாராதவர்கள், நம்மளுடைய ஊரை சாராதவங்க இல்ல, பிறருக்கு நாம் உதவி செய்கின்றவர்களாக எந்த ஒரு லாப நோக்கும் இல்லாமல் உதவி செய்வதுதான் ஆண்டவருக்கு பிரியம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் பிறருக்கு உதவி செய்வதுதான் ஆண்டவருக்கு அது விருப்பமாக இருக்கின்றது. உன்னுடைய வலது கை கொடுப்பது உன்னுடைய இடது கைக்கு தெரியக்கூடாது என்கின்ற சொல்லுகின்றார்.
அப்ப ஏதோ ஒரு லாபத்தோடு கூட ஒரு எதிர்பார்ப்போடு கூட நாம் உதவுகின்ற பொழுது நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்வது என்பது அரிதான ஒரு காரியம், கஷ்டமான ஒரு காரியம். ஆண்டவர் சொல்லுகின்றார், இப்ப சொல்லுங்க, who is your neighbor? அந்த வேத பாரகரை பார்த்து கேட்கின்றார், இப்போ சொல்லு, யார் உனக்கு அடுத்திருப்பவர்? அப்ப சொல்றாரு, யார் ஒருவர் மீது அன்பு செலுத்தினார்களோ, யார் ஒருவருடைய காயத்தை கட்டினார்களோ அவருக்கு தான் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ளுகின்ற அதிகாரம் உண்டு என்று சொல்லி அந்த மறைநூல் அறிஞருக்கு சுட்டி காட்டினார், உணர்த்தினார். அதே உணர்வை பெற்றுக்கொண்டவர்களாக கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, என்னுடைய வாழ்விலே என்னுடைய இனத்தை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய சாதியை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய இன்னும் சொல்ல போனாங்கன்னா கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவர்களுக்கு மட்டுமே உதவி செய்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்கக்கூடாது. அடுத்திருப்பவர்களையும் நாம் சிந்தித்து பார்க்க கடவுள் இந்த நாளிலே நம்மை அழைக்கின்றார். ஒருவேளை ஆண்டவரே, நீர் எங்கள் மீது பரிவு காட்டினது போல எங்கள் மீது இருக்கின்றதான அன்பின் நிமித்தமாக அவருக்கு எண்ணெயை பூசி அவருடைய வாழ்விலே திராட்சை ரசத்தை அவருக்கு கொடுத்து அவருக்கு மேலுமாக ஆகின்றதான ஒவ்வொரு செலவையும் நீர் ஏற்றுக்கொண்டீர் என்று சொல்லி பார்க்கின்றோம். எங்களுக்காக சிலுவையிலே நீர் அப்படிப்பட்டதான ஒரு தன்மை கொண்டவராக, நல்ல சமாரியனாக எங்களுடைய வாழ்விலே உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய கருணையையும் உணர்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தந்தீரே. அதே போல சுவாமி, நாங்களும் பிறர் மீது அன்புள்ளவர்களாக, கருணை உள்ளவர்களாக, இரக்கம் நிறைந்தவர்களாக எங்களுடைய வாழ்வை செயல்படுத்தி கொள்ள நீர் எங்களுக்கு துணை செய்ய வேண்டுமாறு நாங்கள் செபிக்கின்றோம். தொடர்ந்து தகப்பனே, உம்முடைய சிலுவையின் காட்சிகள் அப்படிப்பட்டதான ஒரு அழைப்புக்குள்ளாக எங்களை அழைப்பதற்காக நாங்கள் நன்றி சொல்லுகின்றோம் சுவாமி.